என்னுடைய கேள்வி என்னன்னா, நம்ம ஜமாத் சார்பா ஒரு புத்தகம் வெளியிட்டோம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய வளர்ச்சி அப்படின்னு. இதுல வந்து மற்ற அமைப்பிலிருந்து பிரிந்து வந்த நிலையை பற்றி எழுதியிருக்கோம். அதுல என்ன அப்படின்னா, அவங்க வந்து தவறு செய்யறாங்க, நம்ம பிரிஞ்சு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். இதை மற்ற மக்கள் படிக்கும் பொழுது இது வந்து அவர் அவர்களை பத்தி புறம் பேசுவது போல இருக்கும், அந்த மாதிரி ஒரு கருத்து நிலவுது. அதே போல பிற அமைப்பினுடைய தலைவர்கள் இருக்கக்கூடிய முடிவு குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக இருந்தால் அதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மேடையில சொல்றோம், இது வந்து ஒரு புறமாக செயல்படுறதா இருக்குது, அதை வந்து அந்த தலைவர்களிடத்துல நேரடியா நீங்க வைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கருத்து நிலவுது. இதனுடைய கருத்தை வந்து நீங்க ஆர்வத்தோடு வைக்கணும்.
அதாவது நீங்க என்ன பண்றீங்கன்னா, மேடையில போட்டுக்கிட்டு பிற இயக்கங்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் நீங்க விமர்சனம் செய்றீங்க, அது சரியா அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது தனி நபர் செய்யறாங்கல்ல தப்பு, அவங்கள விமர்சிக்க கூடாது. ஏன்? தனி நபருடைய விஷயம், அவர்கிட்ட போய் சொல்லி ஏப்ப அந்த மாதிரிலாம் செய்யற, அது ஒரு விஷயம். ஒரு சமூகத்தில் அவர்களை மக்கள் பார்த்து பின்பற்ற இடத்துல இருக்காங்கன்னு வைங்க, அவங்க தப்பு செய்யும் பொழுது நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா அதே மாதிரி இன்னும் பத்து பேர் செய்வான். ரெண்டு விதமா நீ கவனிக்கணும். தவறு செய்கிறவர்களை ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டு அந்த தலைமைத்துவத்தை கொண்டு ஒரு தவறு செய்யறாருன்னு சொன்னா அப்ப மேடையில போட்டு சொன்னா தானே மக்கள் வந்து அதை வந்து உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், பித்ராண்டு வசூல் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த பித்ராங்கிறது எதுக்கு சேர்ந்தது? ஏழை மக்களுக்கு பெருநாளை கொடுக்கணும். ஒரு இயக்கம் வந்து பித்ராண்டு வசூல் பண்ணி மக்களுக்கு கொடுக்காம தின்றுச்சுன்னு வைங்க, இதை நான் வந்து ஏன் வீட்டு விஷயம் சும்மா உட்கார்ந்துருக்க முடியுமா? மேடையை போடணும், இந்த மாதிரி பித்ரா வசூல் பண்ணி கொடுக்கல, இந்த மாதிரி மக்கள்கிட்ட நீங்க கொடுக்காதீங்கன்னு எச்சரிக்கணுமா இல்லையா? நீங்க நம்பி அந்த ரூபாயை கொடுத்து ஏழை மக்களுக்கு போகலன்னு சொன்னா ஏழை மக்களை பாதிக்குமா இல்லையா? மற்றவர்களை பாதிக்கும்னா புறம் பேசுற கூடும் தானே. மற்றவர்களை பாதிக்காத வரைக்கும் தான் புறம் பேசக்கூடாது. மற்றவர்களை பாதிக்கிற ஒரு செயலாக இருக்குமேயானால் புறம் பேசுறது மார்க்கத்தில் அனுமதி இருக்கா இல்லையா? இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையனுக்கு கட்டி கொடுக்க போறீங்க. அந்த பையன் எனக்கு ஃப்ரெண்டு, எனக்கு நல்லா தெரியும், அவன் ஒரு குடிகார பையன் எனக்கு தெரியும்னு வச்சுக்கிறீங்களா, என்கிட்ட வந்து கேட்கறீங்க இந்த பையன் எப்படின்னு, நான் என்ன செய்யணும்? அவன் புறமெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆ சூப்பர் நல்ல பையன் சொல்ல முடியுமா? நல்ல பையன் சொன்னா உங்க பொண்ணுடைய வாழ்க்கை நாசமா போயிருமே. இப்போ இன்னொருத்தர் பாதிப்பார்னா புறம் பேசணும், நல்லா விளங்கிக்கணும். பாதிக்காத விஷயத்துக்கு தான் புறம் பேசக்கூடாது. இவர் அந்த அந்த பையன் சரியில்லை, குடிகார பொண்ணுக்குன்னு கொடுத்துறாதேன்னு சொல்லணுமா இல்லையா? நான் இவனை பாக்குறேன், இந்த பொண்ணை பாக்குறதா? அப்ப இவன் இவனால் அந்த இன்னொரு ஆள் பாதிக்கப்படுவார்னு சொன்னா மேடை போட்டு பேச மாட்டேன், அவர்கிட்ட நான் சொல்லுவேன். எந்த அளவுக்கு பாதிப்போ அந்த அளவுக்கு நான் சொல்லுவேன். நீங்க ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, ஒரு பிராடு ஆளை கொண்டு போய் கேஷியரா போட போறீங்க, என்கிட்ட கருத்து கேட்கறீங்க, அந்த ஆளை பத்தி எனக்கு தெரியும் சில விஷயங்கள், நான் என்ன சொல்லணும்? அம்மாடி கேஸ்ல உட்கார வச்சிடாதீங்க, கடையை காலி பண்ணிட்டு போயிருவான் சொல்லணுமா இல்லையா? இது புறமா? இது புறம் கிடையாது. இதெல்லாம் அது மாதிரி அறிவிப்பாளர்களை குறை சொல்றோமே, அந்த அறிவிப்பாளர் பொய்யரு, இந்த அறிவிப்பாளர் பொய்யர்னு, அது ஏன் சொல்றோம்? அதை விமர்சிக்காட்டி பொய்யான ஹதீஸ் எல்லாம் மார்க்கமாய் போயிரும், நம்மளை பாதிக்கும். அப்ப எந்தெந்த அளவுக்கு பாதிப்பு வருமோ அந்தந்த அளவுக்கு தான் பொது மேடையில சொல்ல வேண்டும்.
இதெல்லாம் நானா விட்டு அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, மார்க்கத்துல அப்படி இருக்குது. எப்படி இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஆளை ஜக்காத்து வசூலிக்க அனுப்புனாங்க. அவர் ஜக்காத்து வசூலிக்கு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட அந்த பொருளை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறாருன்னு கேட்டா, இது ஜக்காத்து, இது எனக்கு தந்ததுங்கிறாரு. போன இடத்துல இவருக்கு ஏதோ கொஞ்சம் கூட குறை கொடுத்துருக்காங்க. ஜக்காத்து வசூலிக்க போனார்ல, ஜக்காத்தையும் கொடுத்துட்டு இவருக்குன்னு சொல்லி கொஞ்சம் ஏதோ கொடுத்துருக்காங்க. அவர் ஒழிக்க தெரியாம என்ன செய்யறாரு, வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இது ஹாதா லக்கும் ஹாதா உஹுதி அலி, இது வந்து உங்களுக்கு உள்ள ஜக்காத்து, இது எனக்குன்னு தந்தாங்கன்னு ஒரு தனியா ஒதுக்குறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, இல்லப்பா உனக்குலாம் அப்படி இல்ல, நான் அனுப்புன வேலைக்கு தானே வந்துச்சு, அதுவும் ஜக்காத்துலாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கலாம்ல. அப்படி சொல்லல. உடனே இதை சொன்ன உடனே அப்படி முகமெல்லாம் செவந்து போய் கூப்பிடு மக்களை எல்லாம் அப்படின்ட்டாங்க. மக்களை எல்லாம் கூப்பிட்டு மெம்பர்ல ஏறி மக்களை கூட்டி வச்சுக்கிட்டு, நாம் ஒருவரை ஜக்காத்து வசூலிப்பதற்காக அனுப்புகிறோம், அவர் வசூலித்துட்டு வர்றாரு, வந்து இது எனக்கு தந்தது, இது உங்களுக்கு தந்தது என்கிறார். அவர் வாப்பா வீட்டுல இருந்தா அதை கொடுத்திருப்பார்களா? ஹல்லா ஜலச ஃபீ பைத்தி உம்மிஹி, அவர் உம்மா வீட்டுல உட்கார்ந்து இருந்தா கொண்டாந்து கொடுத்திருப்பாங்களா? நான் அனுப்புன வேலைக்கு தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதை எச்சரிக்கிறாங்க. இவர் மனுஷன் தானே செஞ்சாரு, ஏன் அதை சொன்னாங்க? இந்த நோய் எல்லாத்தையும் இருக்குது, ஒரு வேலைக்கு அனுப்புனா அந்த அதுக்குன்னு கொடுக்கக்கூடிய அந்த காசு வேற வேற இவருக்குன்னு கொடுத்தாலும் இவருக்கு சேர்ந்தது அல்ல. அது ஜக்காத்துல ஏதோ சலுகை காட்டுவாரு அப்படின்னு கூட அவங்க கொடுத்திருக்கலாம். நூறு ஒட்டகத்தை ஐம்பது ஒட்டகம்னு கணக்கு எழுதுவார் நினைச்சு கூட அவங்க கொடுத்திருக்கலாம். அதனால வந்து இது ஜக்காத்துல சேர்க்கணும்னு சேர்த்துப்புட்டு மக்கள்கிட்ட அவர் அடையாளம் காட்டுறாங்க. இவர் போய் என்ன செய்யறாரு, எனக்கு உள்ளது ஒதுக்கி கொள்றாரு, இவருக்கு நான் மாமா மச்சான் அவன் கொடுக்கறதுக்கு உனக்கே அவன் தர்றான், உன் வீட்டுல இருந்தா தந்திருப்பானா அப்படின்னு எச்சரிக்கை பண்றாங்க. இதுதான் தௌஹீத் ஜமாத்து பாக்குது. தௌஹீத் ஜமாத் என்ன பண்ணுது, ஒருத்தர் வசூல் பண்றாரு, பிராட் பண்றாருன்னா மக்கள்கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்றது? இப்ப உங்க பணத்துக்கு நீங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு நாங்க சொல்ற கடமை இருக்கா இல்லையா? அந்த மாதிரி வந்து மேடையில சொல்வது தப்பு கிடையாது. எதை சொல்லணும்? நம்மை பாதிக்கிற விஷயத்தை சொல்லணும். என்ன பாதிக்கிற விஷயம்? ஒட்டுமொத்த மக்களையும் பாதிக்கக்கூடிய வகையில் ஏதாவது இருந்தால் அதை சொல்லணும். அவருடைய பர்சனல், அவருக்கும் அவருக்கும் ஒரு பொண்டாட்டி சண்டைன்னு வைங்க, இதை நம்ம மேடையில பேசக்கூடாது. நம்ம மேடையில வந்துகிட்டு இந்த இந்த தலைவர் இருக்கிறாரே அவருக்கும் பொண்டாட்டிக்கு பயங்கரமான சண்டை நடந்துச்சு திட்டிக்கிட்டாங்கன்னு நான் சொல்லலாமா? இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம். அவருக்கும் பொண்டாட்டிக்கும் உள்ள அதையா நாங்க பேசணும்? அதை பேசல. உங்கள்கிட்ட வசூல் பண்ற விஷயத்துக்கு நாங்க பேசணும், உங்களுக்கு தலைமை தாங்கிற விஷயத்துக்கு பேசுறோம். அப்ப பேசுற விஷயங்கள் என்னன்னு பார்க்கணும்னு கேட்டா, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசக்கூடாது. நாங்கள் பேசுனது கிடையாது. அதே நேரத்தில் வக்ஃபு போர்டுல பணத்தை எடுத்துட்டாங்கன்னா யார்கிட்ட போய் நாங்க சொல்றது? உங்கள்ட்ட சொல்லணும், அதானே சொல்லணும். பள்ளிவாசல் ஊழல் நடந்து போச்சு, பள்ளிவாசல்ல சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்க, மேடை போட்டு தான் பேசணும். அப்பதான் நாளைக்கு நீங்க நிர்வாகத்தை மாத்துவீங்க. மக்கள் பிரச்சனை ஆக்குனா தானே நிர்வாகம் மாறும். அப்ப அந்த மாதிரி விஷயத்தை கூட பேசக்கூடாது. அப்ப நமக்குள்ள வச்சுக்கணுமா? அப்ப அப்ப ஊழல் பண்றோம் பண்ணிக்கிட்டே இருக்கட்டுமா? அப்ப அவன் ஒரு லட்சம் திருடணும், அஞ்சு லட்சம் திருடுறதுக்கு வழி விட்டுறணுமா? அப்ப எதுக்கு இது? நீங்க என்ன பார்க்கணும்? இந்த மேடையில பேசுறது புறம் பேசுறது என்பதை ஒன் சைடா வழங்கி இருக்கிறீங்க. பயனற்ற விஷயங்களை பேசக்கூடாது. மக்களுக்கு யாரால் கேடு அபூஜைகளை பத்தி கூட பேசிட்டு இருக்கோம், செத்து போயிட்டான் எவ்வளவு காலம் ஆச்சு, அவனை பத்தி பேசுறோம். ஃபிரௌனை பத்தி பேசுறோம், அதுவும் புறம்தான். ஏன் பேசுறோம்? அந்த மாதிரி கொள்கை நமக்கு வந்துடக்கூடாது என்பதற்காக பேசுறோம். அப்ப அந்த மாதிரி மார்க்கத்துல இருந்து கொண்டு இது மாதிரி பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் தப்பான ஒரு விஷயம். அதே நேரத்துல இப்படி சொல்லக்கூடிய எல்லாரும் நம்மளை பத்தி பேசுறாங்க, அது ஒரு கவனிக்கிறேன். இப்படி சொல்லக்கூடிய எல்லாரும் நாங்க ஆதாரத்தோட உண்மையை பேசுறோம், அவங்க பொய்களை அது மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் நீங்க என்ன செய்யணும், கவனத்துல வச்சுக்கணும்.
கேரளா.